அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
செப்டம்பர் மாத பலன்கள். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ரலாகவே ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிரன் காதலுக்கு அதிபதி. ஏழாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வரும் பொழுது பிஸ்னஸை உந்தித்தள்ள, பிஸ்னஸை டெவலப் பண்ண, இது வரைக்கும் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி வரப்போகுது. இந்த மாதம் நீங்கள் ஒரு புது ஸ்ட்ராட்டஜி ஆரம்பிக்க போறீங்க. ஆறாம் இடம் என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. அவர் உச்சம் பெறும் பொழுது ஒரு சின்ன விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். மேஷராசிக்காரர்களுக்கு ஆறு கோடியின் உச்சமாகும் பொழுது உங்களுடைய தடைகள், எதிரிகள் எல்லாம் தன்னால். பதினொன்னிலே ராகு பகவான் மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு தள்ளிட்டு இருக்கார். மேஷராசிக்காரர்கள் ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் வந்தாச்சுங்க. செப்டம்பர் மாதம் அதில் வேற ஒன்று சொல்லுவாங்க, வாழ்வின் இன்பங்களை துளை. வாழ்வு கரெக்டாக போகிற ரூட் இந்த செப்டம்பர் மாதம்தான். செப்டம்பர் மாத பலன்கள் வந்தாலே என்ன சந்தோஷம் என்றால், இந்த மாதாந்திர பலன்கள் மட்டும்தான். அடுத்த மாதம் என்ன பண்ணுங்கிறத ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியே மைண்டுக்குள்ளே ஏற்றிடுறோம். இதுதான் நடக்கும் சார், இந்த மாதம் இத்தனை கிரக பயிற்சி நடக்குது, இதுதான் நடக்கும், நீங்கள் என்ன பண்ணாலும் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத மைண்டுக்குள்ளே போகும்போது அதற்கேற்ற பணிகளை நாம் செய்து கொள்கிறோம். இந்த மாதம் சுக்கிர பகவான் கடகத்தில் இருந்தவர் சிம்மத்திற்கு சென்று விட்டார். சூரியன், புதன் எல்லாம் கன்னிக்கு சென்று விட்டார்கள். செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கு சென்று விட்டார், துலாமத்துக்கு சென்று விட்டார். அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு போகிறார், துலாத்துக்கு சென்று விட்டார். ஆக இந்த மூன்று பயிற்சிகள் என்ன பலன்களை தருகிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு வழியா மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு கூடவர் ஆறாம் எட்டில் இருந்தவர் இப்போ ஏழாம் எட்டுக்கு வந்துட்டார். ராசிநாதன் ஏழாம் இடத்தில் வந்திருக்கிறார். ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது ஒரே காதல் தான். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ரலாகவே ஏழாம் இடத்துக்குரிய சுக்கிரன் காதலுக்கு அதிபதி. அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே சுக்கிரன். யோகஸ்தானத்தில் சுக்கிரன் வரும் பொழுது என்ன ஆகும்? ஆறுக்குடைய புதன் உச்சம் பெறுகிறார். வேலை கிடைக்கும். உங்க காதல், நீங்க லவ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு செட்டு ஒரு மைண்டில் வச்சிருப்பீங்க, எனக்கு கனடா ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதெல்லாம் நிறைவேறக்கூடிய பொன்னான மாதம் இது. நீங்கள் நினைத்தபடினா ஆறுக்குடைய உச்சம், நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கான வேலை என்பது கிடைக்க போகிறது. வேலை கிடைச்ச ஜோரோட கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, கல்யாணம் பண்ண ஜோரோட கனடா போக போறீங்க. ஏன் குருஜி கனடா போகிறது கூடவா இதில் தெரியுது? ஆமாம், கண்டிப்பாக தெரியுது. காரணம் என்னென்னா, உங்களுடைய லட்சிய பயணமாக நிறைய பேர் வச்சிருக்கிறது என்னென்னா, இந்த குளிர் பிரதேசங்களுக்கு போகிறதா லட்சியமாக வச்சுருக்காங்க. ஐரோப்பா போகணும், கனடா போகணும், இது அத்தனை நிறைவேறும். அமெரிக்கா போகணும். எங்கே சார் அமெரிக்கா போனால் அவங்க பர்மனெண்ட் விசாவே கொடுக்காம திருப்பி அனுப்பி விட்றாங்க. அந்த மோகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இப்போல்லாம் ஐரோப்பாக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம் நம்ம, சுவிட்சர்லாண்ட் அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போது எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், எங்கு செல்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. ஏழாம் இடத்திலே ராசிநாதன் இருக்கும் பொழுது ஆசையாக நினைச்சது நடக்கிறது. நண்பர்களே, இந்த ஏழாம் இடத்திலே ராசிநாதன் இருக்கும் பொழுது நியூ எக்ஸ்போசர்ஸ் உருவாகிறது. ஏழாம் இடம் என்பது புதிய முயற்சிகள், புதிய கதவுகள். அப்போ புதிய டோர்ஸ் எல்லாம் புது new new doors are going to open. இத்தனை நாள் எனக்கு இது தோணவே இல்லையே, நான் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஐடியாலஜி. நம்ம ஏன் இதுக்கு செலவு பண்ணணும், இதுக்கு பதிலாக இதை ஸ்பான்சர்ஷிப்பில் பண்ணலாமே, நம்ம இந்த மாதிரி வாங்கி இதை லீஸில் பண்ணலாமே போன்ற எண்ணங்கள் எல்லாம் உருவாகிறது. நம்ம எதுக்கு இப்படி எஃபர்ட் போடுறோம்? ரொம்ப நாள் பிஸ்னஸில் நமக்கு கிடைக்கிற அறிவு, ரியல் அறிவு என்ன தெரியுமா? ரொம்ப மோதி மோதி பார்த்துட்டு இது வரைக்கும் பிடுங்கின ஆணியெல்லாம் தேவையில்லாத ஆணின்னு என்றைக்கு நம்ம உணர்றோமோ அதுதான் பிஸ்னஸில் கால்டு மெச்சூரிட்டி. நீங்கள் சோசியல் மீடியா பதிவுகள்லாம் பார்ப்பீங்க, what is maturity? இது வரைக்கும் நம்ம பிடுங்கினதெல்லாம் தேவையில்லாத ஆணின்னு என்றைக்கு புரிஞ்சுக்கிறோமோ that is called maturity. ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும் பொழுது பிஸ்னஸை உந்தித்தள்ள, பிஸ்னஸை டெவலப் பண்ண இது வரைக்கும் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி வரப்போகுது. இந்த மாதம் நீங்கள் ஒரு புது ஸ்ட்ராட்டஜி ஆரம்பிக்க போகிறீங்க, அது ஜெயிக்கும். ஃபாரின் போகிறீங்க, இதெல்லாம் நடக்கும். அடுத்து ஆறாம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் உச்சம் பெறும் பொழுது, ஆறாம் இடம் என்பது ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. அவர் உச்சம் பெறும் பொழுது ஒரு சின்ன விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிபி சுகர் இருக்கிறவங்க, அனிமிக் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கரெக்டாக டைமுக்கு தூங்குறது, டைமுக்கு எந்திரிக்கிறது, அதெல்லாம். மேசராசிக்காரர்களுக்கு ஆறு கோடியின் உச்சமாகும் பொழுது உங்களுடைய தடைகள், எதிரிகள் எல்லாம் தன்னால் ஒன்றுமில்லாமல் போயிடும். சரி, என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு பாலிசி மனசில் வச்சுக்கோங்க. என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அன்னெசரி சில விஷயத்தை கண்டு கடந்து விட்டு அப்படி சிரித்து விட்டு நகர்ந்து விட வேண்டும். இதுக்கெல்லாம் போய் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. ஆறாம் இடத்துக்குரிய உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு ஒரு வேகம் வரும். அந்த வேகமெல்லாம் விட்டுறணும், பொழப்பை மட்டும் பார்க்கணும். ஆறு கோடியும் உங்களுக்கு புதுசாக ஜாப் கிடைக்க போகுது, அந்த ஜாபை மட்டும் பாருங்கள். ஃபாரின் போங்க, புதிய வேலை கிடைக்க போகுது. ஏழாம் இடத்திலே இந்த செவ்வாய் வரும் பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அரசு பணிலாம் கிடைக்கும். சமீபத்தில் ஒரு கிளைண்ட் ஒருத்தர் பார்த்தேன். சார் நான் இங்கே தான் சார் இருக்கேன், என் ஒய்ஃப் இங்கே தான் சார், இங்கே இங்கே கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க சார். அடேயப்பா சூப்பர். பல கண்ட்ரிகளில் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அரசு பணிலாம் தராங்க, அந்த ஊர் அரசு பணி.
அயர்லாந்து சென்ற நண்பர்கள்லாம் பார்க்குற பெரிய அரண்மனை மாதிரி வீடெல்லாம் கட்டுறாங்க. டே அப்பா, என் மனைவிக்கு இங்கேயே வேலை கிடைச்சிருச்சு, இங்கேயே அவங்க அரசு பணியில் இருக்காங்க, அரசே உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருச்சு, ரொம்ப சந்தோஷம். இந்த ஊரில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு வாங்குறதுக்கு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். அரண்மனையே கட்டி கொடுக்குறாங்கப்பா. இதெல்லாம் நடக்கிறது. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், அந்த நேரமும் காலமும் வரும் பொழுது நம்ம ஊர் அரியலூரில் நம்ம வீடு கட்டினா என்ன, அயர்லாந்தில் வீடு கட்டினா என்ன, மொத்தத்தில் நமக்கான வீடு சிம்பிள். நம்ம ஒய்ஃபோட குழந்தையோட ஜாலியாக இருக்கணும், ஒரு இடத்துல வசிக்கணும். அது எங்கே இருந்தால் என்ன sir? We have no policies, life ஹாப்பியாக இருந்தால் சரி. அப்போ ஏழாம் இடத்தில் இருக்க செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது இது போன்ற எண்ணங்கள் வருகிறது. அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டு கூடிய மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறான். பனிரெண்டாம் இடத்திலே சனி வக்கரமாகிவிட்டார். விரயங்கள் எல்லாம் பாசிட்டிவ் ஆயிட்டு இருக்கு. பதினொன்னிலே ராகு பகவான் மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு தள்ளிட்டு இருக்கார். மேசராசிக்காரர்கள் ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி இதை பற்றிய சிந்தனைகள் மட்டும்தான் இருக்கும். இன்னொரு சிறு பிரச்சனை, ஐந்து குடைய சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் வளர்ப்புல, பிள்ளைகளுடைய படிப்புல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒன்றை விட ஒன்று நன்றாகத்தான் இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சார் ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்துல மறையுதுங்கிறீங்க, எதிரிகள் வேற உச்சமாக போறாங்கங்கிறீங்க, ஃபாரின் போகிறது தான் நல்லது, அப்போ ஏதாவது ஒரு சீட் எடுத்து போடுங்க, துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமான்னு பார்க்குறேன், ஏன்னா ஒரு ஏழரை எங்கிட்டே வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுதான் அது நிலைமையா சார் அப்படின்னா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்தது. அந்த காக்கா என்ன பண்ணுது, அந்த அன்னப்பறவை பார்த்து பொறாமப்படுது. இந்த அன்னத்தை எல்லாரும் எப்படி ரசிக்கிறாங்க, நம்மளை யாரும் ரசிக்கலையே. அப்போ அதோட சீனியர் காக்காட்ட போய் சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து என்னை விட அண்ணன் அண்ணன் வந்து பெட்டர்மெண்ட்டான லைஃப் வாழுது. அப்போ அந்த சீனியர் காக்கா சொல்லிச்சான், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ அந்த அன்னப்பறவைகிட்ட போய் கேளு, கம்ஃபர்டபுளாக இருக்கியான்னு கேளுன்னு. இப்போ அன்னப்பறவைகிட்ட போய் காக்கா கேட்டுச்சான், நீ கம்ஃபர்டபுளாக இருக்கியா? அதுக்கு சொன்னிச்சான், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என்னை அழகிற்காக தான் என்னை வச்சுருக்காங்க, என்னை ரொம்ப ரசிக்கிறாங்க, ஒரு கட்டத்தில் எனக்கு வயசாயிருச்சுன்னா அவங்க சோறு போடுவாங்களானே தெரில, என்னை விட நீ எவ்வளோ பெஸ்ட்டுன்னு சொன்னாங்களாம். சரி, அது கிளிகள்கிட்ட போய் கேட்டாங்களாம், அதே காக்கா தான். அந்த கிளிகளும் அதே தான் சொன்னாங்களாம், என்னை ஒரு கூண்டில் வச்சுருக்காங்க, ரசிக்கிறாங்க, என்று எனக்கு வயோதிகம் வருகிறதோ என் நிலைமை எனக்கே பயமாக இருக்குது. அதே அதே அது ட்ராவல் பண்ணி அப்படியே போகுது. அப்போ மயில்கிட்ட போய் கேட்டாங்களாம், அந்த மயில் அதே தான் சொன்னிச்சான், என்ன வெறும் அழகு தான், மற்றபடி எனக்கு எந்த பெரிய இதுவும் கிடையாது, வாழ்க்கையை நான் வாழவே இல்லை என்றெல்லாம் சொல்லிச்சான். கடைசியாக காக்கா ஒன்று ஃபீல் பண்ணிச்சான், இப்படிலாம் வந்து நம்ம ஏதோ ஒரு பிராண்டாக இதெல்லாம் வச்சுக்கிட்டு சுற்றிட்டு அலையிறதுக்கு நம்ம இயல்பாக நம்ம நம்ம மாதிரியே இருக்கோம், நமக்கு பிடிச்ச இடத்துல உட்காடுறோம், பிடிச்ச இடத்துல சாப்பிட்றோம், பிடிச்ச இடத்துல தூங்குறோம், நம்ம தான் லைஃப் ரியலாக வாழ்கிறோம் என்று சொன்னதாம். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், உங்களை நான் அப்படி சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, பெரிய வெற்றி என்பது கூட ஒரு சபிக்கப்பட்ட வாழ்க்கை தான். ஒரு புரோட்டோகால்குள்ளே தான் வாழ முடியும், அதை தாண்டி வாழ முடியாது. ஆனால் சிம்பிளாக இருக்கிறவங்க வாழ்க்கையில் என்ன வேணால் வாழலாம். பொழப்பு வந்தால் இந்தியா, பொழப்பு இங்கே வரல, இந்தியானால தான் வருதுன்னா இந்தியானா போயிருங்க. We have no policies. அது முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. எங்கே நமக்கு நல்லா ஃபியூச்சர் வருதோ அங்கே பார்த்து போயிட்டே இருங்க. மேசராசிக்காரர்களை ஒரே தூக்கா தூக்கி உலகின் அந்த எண்டுக்கு போகப்படுறது இந்த நேரம் போட போகுது. அடாப்ட் ஆகிக்கோங்க, அங்கே போய் பொழைச்சிக்கோங்க, அவ்வளோதான். செப்டம்பர் மாதம் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம். ஒரே ஒரு விஷயம், ஹெல்த்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னேன், குழந்தைகள் படிப்பில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னேன். மற்றபடி ஃபாரின் போகிறீங்க அண்ட் ஆல்சோ ஃபேமிலியில் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பார்க்கலாம். அதனால் நீங்கள் ஃபேமிலி ஜாதகமாகவும் ஆஃபர்ஸ்லாம் உண்டு. உடனடியாக என்னுடைய நம்பருக்கு, கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு அழையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.